வீரயுக நாயகன் velpari பாகம் 15. இப்போ அடுத்த நாள் ஆயிடுது. அடுத்த நாள் இரவுமே அதே மாதிரி கொற்றவை கூத்து நடக்கும் போல. அதே மாதிரி மரத்துல இருந்து அந்த விலங்கு வந்து எந்த பழத்தை எடுக்குதோ அந்த குலத்தினர் வந்து பார்த்தோன்னா பாட்டு பாடுவாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்து இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடையிலிருந்து ஒரு பழத்தை எடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை யாரும் பார்த்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அப்படியே முன்னாடி பார்த்துக்கிட்டு பின்னாடியே நடந்து நடந்து வந்து பார்த்தீங்கன்னா மரம் ஏறி இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விலங்குக்கு ஒரு சில தடவை பயம் உண்டாச்சுன்னா இந்த மாதிரி பண்ணுமாமா. ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது மட்டும் இரட்டை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பிரதாயம் இருந்திருக்கு. அதனாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த விலங்கு வந்து பழம் எடுத்துகிட்டு போனதுக்கு அப்புறமா இரட்டை விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கை வந்து பார்த்தோன்னா ஏற்ற ஆரம்பிக்கிறாங்க. அது குலநாகினிக்கு முன்னாடி வச்சு ஏற்றணுமாமா, அந்த மாதிரி ஒரு சடங்கு இருக்குது. அந்த சடங்கு வந்து பார்த்தோன்னா நடைபெற்றுட்டு இருக்கும்போது நம்ம பாரி வந்துட்டு நம்ம கபிலரை கூப்பிட்டு சரி வாங்க இது கொஞ்ச நேரம் ஆகும், நாம போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு சில இடங்களை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நம்ம கபிலர் வந்துட்டு ஒரு பழத்தை எடுத்துகிட்டு போன உடனே பாணர்களெல்லாம் வந்து பாடுறக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆர்வமாக உட்காந்துட்டு இருந்தாரு. ஆனால் திடீர்னு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஏமாற்றம். அதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு பேர் நடக்கிறாங்க. அந்த மர கூட்டம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த விலங்கு இருக்கு இல்லையா, பழத்தை எடுத்துகிட்டு போகுமே அந்த விலங்கு ஒரு மர கூட்டத்தில் தான் வந்து பார்த்தோன்னா வாழுமாமா. அது ஒரு மரம் இல்லை, மரத்துக்கு கூடவே அதே மாதிரியான மரங்கள் நிறையா இருக்குது. அது கூட்டமாக வந்து பார்த்தோன்னா ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்துக்குள்ளே நம்மளால் போக முடியாதாம்மா, அவ்வளோ வந்து பார்த்தோன்னா நெருக்கி நெருக்கி தான் அந்த மரம் வளருமாமா. அதனால் அந்த மர கூட்டத்தை சுற்றி அப்படியே வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நம்ம பாரியும் நம்ம கபிலரும் வந்து பார்த்தோன்னா போகிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா அந்த மரத்தை சுற்றி அந்த மர கூட்டத்தை சுற்றி வந்து பார்த்தோன்னா போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் ஃபுல்லாக காடு இருக்கும் இல்லையா, அந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீப்பந்தங்கள் எரிஞ்சிருக்கு. ஸோ கபிலர் பார்த்துட்டு என்னப்பா காட்டுக்குள்ளே என்னப்பா தீப்பந்தம் எரியுது, அங்கே யாராவது மக்கள் வாழ்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் வீடுகள் அங்கே இருக்குன்னு சொல்ல, என்னப்பா காட்டுக்குள்ளே போய் வீடுகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கபிலரும் கேட்க, ஆமாம் இந்த விலங்குகள் இருக்குல்ல, அதாவது வாக்கு சொல்கிற விலங்கு, அந்த விலங்குகளை இந்த வேட்டையாடக்கூடிய புலி சிங்கம்லாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த விலங்குனா ரொம்ப பிடிக்குதாமா. அதுவும் இல்லாமல் அந்த விலங்கு இந்த ஒரே ஒரு மரத்தில் மட்டும்தான் வளருமாமா, வேற எந்த ஒரு மரத்துக்கும் அந்த விலங்கு போகிறது இல்லை, இந்த ஒரு மரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த வேட்டையாடக்கூடிய விலங்குகளான சிங்கம் புலியெல்லாம் இங்கே வந்து எப்படியாவது வந்து பார்த்தோன்னா அந்த விலங்கை வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அதுக்கப்புறம் வாக்கு சொல்றதுக்கு விலங்கை இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதனால வேட்டை விலங்குகள் வராமல் பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த காட்டில் வந்து பார்த்தோன்னா தீப்பந்தம் எரிய வச்சிருக்கோம், அங்கே சில மக்கள் வாழ்றாங்க, ஏன்னா இந்த வேட்டை விலங்குகள் வந்தால் முடுக்கி விடுறதுக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு நம்ம பாரி. அதே சமயம் இந்த பக்கம் வந்துட்டு ஒரு ஒலி கேட்க ஆரம்பிக்குது, சவுண்டு வர்றக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அவங்க கூத்த ஆரம்பிச்சிட்டாங்களாட்டிருக்கு, வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பாரி வந்துட்டு நம்ம கபிலரை கூப்பிட்டுட்டு வந்துடுறாரு. வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு இறக்கையில வந்து பார்த்தோன்னா உட்கார்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பாதேவி அப்படிங்கிற ஒரு வகை குலத்தினருடைய பாடல் போல. அதனால ஒரு பெரிய கோலம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அந்த கோலத்துக்கு நடுவில் தான் நின்று டான்ஸ் ஆடுவாங்க போல. அந்த கோலம் வந்து பார்த்தீங்கன்னா சாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதனாலே வந்துட்டு இப்போ தான் போட்டாங்க, அதனாலே அந்த வாசனை வந்துட்டு அந்த காடு முழுவதும் பரவிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அது போக அந்த கோலத்துக்கு நடுவில் வெண்ணையும் தானியங்களையும் கலந்து உருண்டையாக செய்யப்பட்ட வெண்சாந்து உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருண்டை சொல்லுவாங்க. அந்த உருண்டை பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. அந்த வெண்சாந்து உருண்டைக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஒரு பொண்ணு என்ன பண்ணுறான்னா ஒரு உடுக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பறையை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறா. அப்படி அடிக்க ஆரம்பித்த உடனே வந்துட்டு நம்ம கபிலர் கேட்குறாரு, இவங்க பாணர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை, இவங்க பரம்பு மக்கள் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம பாரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூத்து ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது அவங்க சொல்கிறாங்க, அதாவது அந்த ஒரு பொண்ணு வந்து உடுக்கி அடைச்சிட்டு இருந்தால அவள் சொல்கிறா, இந்த மாதிரி இது செம்பாதேவி அப்படிங்கிற ஒரு குலத்தினுடைய கதையை நாங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா, அப்படி ஏதாவது ஒரு குலம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு நம்ம கபிலர். சரி, இந்த கதையை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை, இப்படி ஒரு குலம் இருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டதில்லை, சரி புது கதையை அதான் சொல்கிறாங்க போல பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் உட்கார்றாரு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது செம்பாதேவியின் கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த குலத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கால்நடைகள் மேய்க்கிறதுல தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் வளமை மிகுந்தவங்களாக இருந்திருக்காங்க. எப்போவுமே வந்துட்டு அந்த ஆடு மாடு இது எல்லாத்தையுமே மேய்க்கிறதுல தான் இவங்க குலமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குலத்தொழிலே அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க குலத்தில் ஃபஸ்ட்டு 5 குடும்பங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. அந்த 5 குடும்பங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு அடையாளங்களை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதில் அந்த 5 குடும்பங்களுமே வந்து பார்த்தோன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்க வந்துட்டு பின்னாடி வந்து பார்த்தோன்னா சூடு வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா அழகாக ஒரு வடிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா சூட்டில் அப்படியே வந்து பார்த்தோன்னா தன்னுடைய வலது கைக்கு பின்னாடி அந்த பின்புறத்தில் இருக்கக்கூடிய முதுகில் வந்து பார்த்தோன்னா குத்திக்கிறாங்க. பச்சை குத்துற மாதிரி ஒரு சூடு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த தழும்பு வந்து பார்த்தோன்னா இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி 5 குடும்பத்தினரும் அந்த ஆண்களெல்லாம் பண்ணுறாங்க. பெண்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சூடு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு வராங்க. பட் இல்லை வேண்டாம், அதாவது அந்த தழும்பு வந்து பார்த்தீங்கன்னா அழியாமல் இருக்கும் கடைசி வரைக்கும். ஆனால் திருமணமானக்கப்புறம் அவங்களுடைய குடும்பமே மாறும் இல்லையா? வேறு குடும்பத்துக்கு அவங்க போகும்போது அந்த குலமே மாறும் அப்படிங்கிறதுனால அந்த சூடு வச்சுக்கிற இது மட்டும் நம்ம பெண்களுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப பெண்களே அதுக்கு ஒரு தீர்வும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாம் வந்துட்டு குடுமி போடுவோம்ல, பின்னாடி குடுமி மாதிரி ஒன்று கட்டுவோம்ல, அது வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு குடுமி கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி சடை பின்னுறதா இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு ஏற்ற அந்த ரூல்ஸில் தான் சடை பின்னணுமாமா, அப்படி தான் வந்து பார்த்தோன்னா யோசிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க அந்த பெண்கள்லாம் வந்து பார்த்தோன்னா விதவிதமாக குடுமி போடுறது, அப்புறம் விதவிதமாக வந்து பார்த்தோன்னா அந்த குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி 5 குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி சடை பின்னுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது ஊரே வந்து பார்த்தோன்னா அந்த பெண்களை தான் பார்க்குமாமா. ஏன்னா விதவிதமாக சடை போட்டு விதவிதமாக குடுமையெல்லாம் போட்டு அந்த பெண்கள் நடந்து வர்றப்போ அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த கால்நடைகள் எல்லாம் மேயறக்காக கொண்டு போவாங்கல்ல அந்த ஆடு மாடெல்லாம். அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த மாடு வந்துட்டு ஒன்று கடிச்சிட்டே போகும் இல்லையா? அப்படி போகும்போது அந்த கோமியம் வந்து பார்த்தோன்னா மண்ணில் விழுகும்போது அது ஒரு அழகான வடிவமாக வந்து பார்த்தோன்னா ஃபார்ம் ஆயிருக்கு. அதை பார்த்து தான் நம்ம பெண்களுக்கு ஏ இது நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த கோலம் போடுற ஒரு டெக்னிக்கே கொண்டு வந்திருக்காங்க. அதாவது அந்த மாடு வந்துட்டு ஒன்று கடிச்சிட்டே போகும்போது அந்த மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக ஒரு ஃபார்ம் ஆகும், அந்த ஒரு வடிவம் மாதிரி ஃபார்ம் ஆகும் இல்லையா? அது வந்துட்டு பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த மண்ணுக்குள்ளே மறைஞ்சிரும். ஏன்னா ஈரம் அப்படியே மறைஞ்சிரும் இல்லையா? அதை பார்த்துட்டு தான் இவங்க கோலம் போடலாம், நம்ம வீட்டு முன்னாடி அழகாக அந்த வடிவத்திலே கோலம் போடலாம்னு சொல்லிட்டு கோலத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சமயத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக ஜடப்பின்றதோ இல்லை விதவிதமாக வந்துட்டு கொண்டை போடுறதோ எல்லாம் அசால்ட்டாக அவங்க பண்ணுறாங்க இல்லையா? அதனாலே இந்த கோலம் போடுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு அசால்ட்டாக வந்துடுது. அதுக்கப்புறமா இவங்க வளர்க்கக்கூடிய அந்த மாடுகள் ஆடுகள் அதெல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்டர் மாதிரி போட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியாக போட்டு அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் வளர்க்குறாங்க. எந்த குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கால்நடைகளை மிக்ஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாம் ஒரே இடத்துல போய் கட்டி வைக்கிறது இந்த மாதிரிலாம் கிடையாது. அந்தந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக ஷெல்டர் போட்டு அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளையும் ஆடுகளையும் கட்டி வைக்கிறாங்க. அப்போது அந்தந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடையாளத்தை கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும்போது என்ன மாதிரியான அடையாளத்தை கொடுக்கலாம்னா, நிறைய இடத்துல வந்துட்டு இந்த மாடுகளுக்கு கூட சூடு வைப்பாங்களாம். அந்த தழும்பு மறையாமல் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணால் மாடு துன்புறுத்தப்படும். அதே மாதிரி காது அறுத்து விட்ருவாங்களாம். காது அறுத்து விட்டா அது ஒரு அடையாளமாக. இந்த மாதிரி ஏகப்பட்ட அடையாளங்களை வெளி உலகத்தில் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்துட்டு நம்ம ஆளுங்க அதெல்லாம் வேணாம், மாட்டுக்கு வலிக்கும், எந்த ஒரு வலியும் இல்லாத மாதிரி நாம் ஒரு அடையாளத்தை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இந்த செம்மலை அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸில் வந்துட்டு ஏகப்பட்ட வண்ண கற்கள் இருக்குது. அதாவது அந்த ஊர் பேர் செம்மலை போல் அந்த வண்ண கற்கள் இருக்குது. அந்த கற்களை ஒன்றொன்னா எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கல் வச்சுக்கோங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் நெத்திப்பட்டமாக சூட்டுங்க அந்த கல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ரெண்டு கொம்பு இருக்கும் இல்லையா மாட்டுக்கு, அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் கயிறை கட்டி அந்த கயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்களாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கும் வலிக்காது, இது எந்த குடும்பத்தை சேர்ந்த மாடு அப்படின்னு சொல்லி தெளிவாகவும் தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வண்ண கற்கள், அதாவது கலர் கலராக இருக்கக்கூடிய கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு கலர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி பட்டமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சூட்டுறாங்கங்க. இந்த சமயத்தில் தான் இந்த பேரும் புகழும், அதாவது இந்த ஊரில் இந்த செம்மலை அப்படிங்கிற ஊரில் இந்த செம்பாதேவி அப்படிங்கிற ஒரு குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டுருக்காங்க. 5 குடும்பத்தினர் இருக்காங்க. அவங்க 5 பேருமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி அடையாளங்களை வச்சுட்டு இருக்காங்க, நல்லா செழிப்பாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உமணர்களுக்கு தெரிய வருது. உமணர்கள்னா யாருன்னு தெரியல, இந்த உப்பு விற்க வர்றவங்க அவங்களுக்கு தெரிய வருது. இந்த சமயத்தில் மாட்டினுடைய அந்த மேல் பரப்பு இருக்கு இல்லையா, அதில் நிறைய பூச்சிகளெல்லாம் வந்து பார்த்தோன்னா இருந்திருக்கு. அதை கொத்தி திங்கிறதுக்கு எந்நேரமும் பறவைகள் அந்த மாட்டின் மேலே உட்காந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த வெண்ணெயில் தானியங்கள் கலந்த ஒரு மாதிரி உருண்டையை வந்து பார்த்தோன்னா செஞ்சாங்கன்னு சொன்னேன் இல்லையா, வெண்சாந்து உருண்டை. அந்த உருண்டையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடையில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருவாங்களாம். அந்த வச்சு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பறவைகள் வரக்கூடிய இடத்துல வச்சிருவாங்களாம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவை மாட்டின் மேலே உட்காராம அந்த வெண்சாந்து உருண்டையை சாப்பிட்றதுக்காக அந்த கூடை கிட்ட வந்துருமா. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பறவைகளுக்குமே அந்த வெண்சாந்து உருண்டைனா பிடிச்சிருக்கு, மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருந்திருக்கு. இந்த சமயத்தில் ஒரு நாள் என்ன இருக்குன்னா, அந்த வெண்சாந்து உருண்டையை ஒரு கூடையில் வைப்பாங்கல்ல, அந்த கூடையை வந்துட்டு வீட்டுக்குள்ளே தான் எப்போவுமே நைட்டு தூங்கும்போது வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி இரவு நேரத்தில் அந்த கூடையை வெளியவே வச்சுட்டு தூங்கிட்டாங்களாம். அதாவது அந்த பறவைக்கு வச்சதை திருப்பி எடுக்கிறதுக்கு மறந்துருக்காங்க. அதனால் ஏகப்பட்ட பறவைகள் வந்து அந்த கூடையினுடைய அந்த ஒன்று ரெண்டு ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அந்த வெண்சாந்து உருண்டையிலிருந்து வந்த விஷயங்களெல்லாம் ஒன்று சில ஒட்டிகிட்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்தோன்னா கொத்தி கொத்தி தின்னு தின்னு அந்த பறவைகளுக்கு அந்த வெண்சாந்து உருண்டையினுடைய டேஸ்ட் அவ்வளோ பிடிச்சி போச்சு. அதன் மேலே ரொம்ப வெறியாகவே அந்த பறவைகள் மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஊரினுடைய பெயர் செம்மலை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஊரையுமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்புக்கு பேர் தான் செம்மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த செம்மலையில் கோலநாடு அப்படிங்கிற ஒரு ஊரில் இப்போ இவங்க இருக்காங்க. இங்கிருந்து ஏகப்பட்ட ஊருக்கு அவங்க போயிட்டு போயிட்டு வர்றதுமே வழக்கமாக தான் இருந்திருக்கு. இதில் அந்த கால்நடைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு வேற வேற ஊருக்கு கொண்டு போய் மேய்க்க விடுவாங்களாம். இதுதான் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. அதாவது ஒரே ஊரில் மேய்க்க விட்டுட்டு இருக்க மாட்டாங்களாம், வேற வேற காலங்களுக்கு ஏற்ப வேற வேற ஊர்களுக்கும் கூட்டிகிட்டு போய் அந்த கால்நடைகளை மேய்க்க விடுறது தான் வழக்கம். அந்த மாதிரி இந்த வாட்டி மார்கழி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா chola நாட்டை சேர்ந்தவங்கெல்லாம் வேற ஒரு ஊருக்கு போய் இந்த கால்நடைகளை மேய விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ போகும்போது மொத்தம் 18 குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேருந்து கிளம்பி போயிருக்கு. அதே மாதிரி 200 மாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டும் போயிருக்காங்க. அந்த 18 குடும்பத்தில் 2 குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் மட்டும் காதல் வந்திருக்கு. அது யார் அப்படின்னா அந்த பெண்ணுடைய பெயர் வந்துட்டு செம்பா அப்படிங்கிறதா. அவன் வந்துட்டு இந்த நேரெடுத்து தலையை சீவுற ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அதே மாதிரி 3 சூடை போடக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்துட்டு கோவன் அப்படிங்கிறவன். இப்போ இவங்க 2 பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்திருக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு சின்ன வயசுல அந்த சூட்டு கொப்பளம் இருக்கும் இல்லையா, அந்த கோவனுடைய சூட்டு கொப்பளம் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கை வச்சு கை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாளாம். இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இதழ் பதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஆசைப்படுறாளாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேருக்குமான காதல் இருந்திருக்கு. அப்போது அவங்க எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஊருக்கு போகும்போது அந்த போகிற வழியிலேயே வந்துட்டு ஒரு மாடு வந்து குட்டி போட்டுருச்சு. அந்த குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவன் தன்னுடைய கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டான். ஏன்னா அந்த குட்டியால் உடனே நடக்க முடியாது, அதனால தூக்கி கழுத்தில் வச்சுக்கிட்டா. அந்த மாடு இருக்கு இல்லையா, குட்டி போட்ட மாடு, அம்மா மாடு, அது வந்து பார்த்தோன்னா கோவன் கூடயே உரசிக்கிட்டே நடந்து வந்திருக்கு. தன்னுடைய நாக்கால் அந்த குட்டியை நக்கிக்கிட்டே வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம செம்பாக்கு ஒரே பொறாம. ஏன்னா அந்த குட்டியை வந்து அவன் தோளில் தூக்கி வச்சிருக்கான், இதுவே என்ன தூக்கி வச்சிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அந்த குட்டியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கா செம்பா. அவங்க எல்லாருமே இப்போ வேற ஒரு ஊருக்கு வந்து குடிசை போட்டு தங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இரவு நேரம் வந்து ஆயிடுச்சுன்னா இந்த ஃபயர் கேம்ப் மாதிரி போடுவாங்கல்ல, நடுவில் தீயை பற்ற வச்சுட்டு சுற்றி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு பாட்டு போட்டு ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கேயும் ஒரு நிகழ்வு நடக்குமாமா. என்ன அப்படின்னா நடுவில் தீயை பற்ற வச்சுட்டு சுற்றி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு ஒரு துடியை வந்து பார்த்தோன்னா இசைப்பானா நம்ம கோவன். துடி அப்படின்னா ஒரு பறை மாதிரி, சின்ன உடுக்கை மாதிரி இருக்கக்கூடிய பறை, அதை வந்து பார்த்தோன்னா இசைச்சிக்கிட்டே இருப்பானா. அந்த சமயத்தில் அந்த வலது சைடில் இருக்கக்கூடிய அந்த துடி இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் வந்து பார்த்தோன்னா தட்டிக்கிட்டே இருப்பானா. இன்னொரு பக்கம் உடுக்கையில் 2 பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த இடது பக்கமாக இருக்கக்கூடிய அந்த சைடு வந்து பார்த்தோன்னா அவன் தட்டவே மாட்டானா. இந்த மாதிரி வலது பக்கம் இருக்கிறத மட்டுமே தட்டி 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 வந்து பார்த்தோன்னா பாட்டு பாடிட்டு அந்த ஃபயர் கேம்ப் முழுக்கவே வந்து பார்த்தோன்னா அவனுடைய ஓசை தான் கேட்டுக்கிட்டு இருக்குமா. சரி, எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இப்போ தூங்க போகிறாங்க. அந்த ஃபயர் கேம்ப் முடிஞ்சிருச்சு, எல்லாரும் தூங்க போகிறாங்க. தூங்க போகும்போது நம்ம செம்பா வந்து நம்ம கோவன் கிட்ட கேட்குறா, உன்னோட அந்த இடது பக்கத்தினுடைய துடி இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா நீ தட்டவே மாட்டேங்கிற, அங்கே உன்னோட கையே பட மாட்டேங்குது, அதே மாதிரி நீ என் மேலேயும் கை வச்சதே இல்லை இது நாள் வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் போயிடுறா. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஒரு ஊரில் தங்கியிருந்தாங்கல்ல, அந்த ஊர்லேருந்து வேற ஊருக்கு போய் சில பொருட்களை விற்றுட்டு வர்றதுமே அவங்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி தான் செம்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணெய் விற்கிறதுக்காக வேற ஒரு ஊருக்கு போயிருக்கா. அவனும் அவளுடைய தோழியும் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. அப்படி போயிருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்பா வந்துட்டு எல்லா வெண்ணையுமே நல்லா விற்று தீர்த்துட்டு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கா. அவளுடைய தோழி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விற்கலை. அவள் வந்துட்டு இப்போ தான் ஊருக்குள்ளே ரவுண்டே போயிருக்கா. சரி அவள் விற்றுட்டு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடையில் நின்றுட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரே ஒரு இளைஞன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா செம்பாவே வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். யாரா இந்த பையன் நம்மளே பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா செம்பா. அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தோழி இருக்கால்ல, அவ வந்துட்டு அந்த அந்த இளைஞன் ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான்ல, அவன் இருக்கிற பக்கத்துல இருந்து வரா. வந்து இந்த மாதிரி செம்பா கிட்ட, ஹே உன்னையே அந்த பையன் பார்த்துட்டு இருக்காண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாண்டி நானும் பார்த்தேன், அவன் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, அதாவது அவளுடைய தோழி, நான் ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டேன், அந்த பாட்டி வந்து அவன் பேர் கில்லின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கில்லியா எதனால் அந்த பேர் வச்சாங்கன்னு சொல்லி கேட்க, அவன் வந்துட்டு எதிரி நாட்டில் போனால் அந்த எதிரி நாட்டுடைய தலையை கிள்ளி எடுத்துகிட்டு வந்துருவானா, அதனாலே அவன் பேர் கில்லின்னு வச்சிருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இதுக்கு மேலெல்லாம் அவனை பற்றி பேசுறதுக்கு அவன் ஒர்த்து இல்லை, வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் அந்த கில்லி அப்படிங்கிற பையன் இன்னும் செம்பாவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அதே மாதிரி அன்னைக்கு இரவு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஃபயர் கேம்ப் போடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவன் உட்காந்துக்கிட்டு இருக்கான். சுற்றி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம கோவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துடியை வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக தட்டி தட்டி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான். அப்போ செம்பாவை பார்க்குறான். செம்பா நேற்று ஒரு விஷயம் சொன்னான்ல, நீ இடது பக்கம் தட்டவே இல்லை, இடது பக்கம் நீ தட்டாத மாதிரி என்னையும் நீ தொட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பல்ல. இப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த துடியுடைய இடது பக்கத்தை தட்டி பாட்டு பாட ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம செம்பாக்கு வந்து பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷம், என்ன நம்ம காதலன் இந்த மாதிரி பண்ணுறானேன்னு சொல்லிட்டு பார்த்து ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் எல்லாருமே வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு குடிசைக்கு பின்பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா செம்பா வந்து நம்ம கோவனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு வந்து பார்த்தோன்னா கஞ்சியை வந்து பார்த்தோன்னா ஊட்டி விட்றான். அவனும் வந்து பார்த்தோன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேயே வந்து பார்த்தோன்னா கொஞ்ச நேரம் லவ் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போய் தூங்கிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் மறுபடியும் காலையில் ஆகுது, மறுபடியும் நைட் ஆகுது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃபயர் கேம்ப் போடுவாங்கல்ல, அப்படி போடும்போது நம்ம கோவன் வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய துடியை அடிச்சுக்கிட்டே வந்துட்டு காத்துக்கிட்டு இருக்கான், செம்பா எப்படா வருவான்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் அந்த கில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் இருக்கான்ல, அவன் வந்து அவங்க அப்பா கூட அந்த ஊருக்கு வந்திருக்கான். அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துருக்கான். அவங்க அப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மாடுகளெல்லாம் எண்ணிட்டு இருக்காரு. அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 200 மாடு தாண்டா இருக்குது தம்பி, நாம வேற பக்கமாக பொண்ணு பார்க்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லை இல்லைப்பா இந்த இடத்துல தாப்பா எனக்கு இந்த பொண்ணு தாப்பா வேணும், அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கும்பா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா கிட்ட சொல்ல, தம்பி நம்மளாம் பயங்கர வசதியான ஆளுங்க, சரி வா நாம மாளிகையில போய் யோசிக்கலாங்கிற சொல்ல, இல்லை இல்லை இன்னைக்கு ஒரு முடிவு எனக்கு தெரிஞ்சாகணும், நீங்கள் அந்த பொண்ணை பாருங்கப்பா, உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிக்கும்பா அப்படிங்கிற மாதிரி அந்த கிள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த சமயத்தில் தான் வந்துட்டு நம்ம கோவன் வந்து இப்போ தட்டி தட்டி பாட்டு பாடிட்டு இருக்கிறத கேட்டு செம்பா வந்து வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரா. வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தவன் நம்ம கோவனுக்கு எதிரில் வந்து பார்த்தோன்னா போய் உட்கார்றா. இப்போ இந்த விஷயத்தையெல்லாம் அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய கிள்ளி வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் அவன் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாது, அந்த ஊர் மக்கள் யாருக்கும் தெரியாது. இப்போ நம்ம கிள்ளி அவங்க அப்பா கூட்டு, அப்பா அதுதான்ப்பா நான் சொன்ன பொண்ணு அப்படிங்கிற மாதிரி செம்பாவை காட்ட அவங்க அப்பா அவளுடைய அழகுல அப்படியே மயங்கி உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க.